நான் கட் பண்ணுறது கேக்கோ இல்லை ப்ரெட்டோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லைங்க. இது ப்ரெட்டுனால செய்யப்பட்ட ஐஸ்கிரீம். இது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றி அது கொதிக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை கொஞ்சம் பால் ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி ஒரு அரையாக சுண்டு வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா கஸ்டர்ட் பவுடர், அதையும் எடுத்து இதில் ஊற்றிடலாம். இது ஊற்றி நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது கூடவே ஒரு அரை கப்பு சர்க்கரையும் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் க நல்லா கலந்துட்டு ஒரு மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை இதில் பிட்டு போட்டுடலாம். ப்ரெட்டு போட்டோடனே பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து பாலெல்லாம் உறிஞ்சி ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து கண்ணாடி கண்டெய்னரில் வச்சு ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் எந்த பாத்திரம் இருக்கோ அதில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு மூணு மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம்னா ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் கிடைக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.